குமரகுரு சுவாமிகள் அருளியுள்ள நீதி நெறி விளக்கத்தில் எண்பத்தி ஓராவது பாடலை நாம் சிந்திப்போம். அந்த அருமையான பாடல் பெண்ணின் தன்மையை அல்லது பெண்ணின் மனத்தை சொல்லுகிறது. சிலர் குரங்கு மனம் படைத்த தன்மையுடையவர்களாக இருப்பார்கள். எத்தனைதான் நன்மை இருந்தாலும் தீமையான வாழ்க்கையை நாடி செல்கிற அந்த மனம் குரங்கு மனம்தானே. அதை வெளிப்படுத்துகிற ஒரு பாடல். ஏந்தலில் மிக்கான் இளையான் இசை வல்லான் காந்தையார் கண்கவர் நோக்கத்தான் வாய்ந்த நயனுடையின் சொல்லான் கேள் இனிது மாந்தர்க்கு அயலார் மேல் ஆகும் மனம். ஒரு பெண்ணுடைய கணவன் அழகு மிக்கவனாக இருக்கிறான், எளிமையுடையவனாக இருக்கிறான், இசையில் வல்லவனாக இருக்கிறான். எல்லாத்தை விட எல்லா பெண்களையும் ஈர்க்கிற மிக அழகுடைய பார்வை உடையவனாகவும் இருக்கிறான், நல்ல இனிமையான சொற்களை பேசுகிறவனாகவும் இருக்கிறான். இவ்வளவு இருக்கிற அந்த கணவனை விட்டுவிட்டு மனம் இன்னொருவரை நாடுகிறது என்று சொன்னால் அந்த பெண் எப்படிப்பட்டவள் என்பதை, இவ்வளவு சிறப்புற்ற கணவன் இருந்தாலும் கற்பில்லாத பெண்ணின் மனம் இன்னொருவரை நாடுகிறது அல்லவா, அது எவ்வளவு தீமையுடையது என்று சொல்கிறார். எனவே நன்மையுடைய எல்லாம் தன் அருகில் இருந்தாலும் இந்த மனம் குரங்கு போன்று நன்மையல்லாத ஒன்றை நாடி செல்கிறதே, இது யாருடைய மனம் என்றால் அறிவில்லாதவருடைய மனம், பேதையினுடைய மனம் என்று சொல்கிறார். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ அன்ற ஒழுக்கு என்று வள்ளுவரிடத்தில் சொல்கிறார். எது பேராண்மை என்று சொன்னால் இன்னொரு மனையை நோக்காத, இன்னொரு மனைவியை நோக்காதது பேராண்மை என்று சொல்கிறார். அதுபோல பெண்ணின் பெருந்தக்க யாவில கற்பனும் திண்மை உண்டாக பெறேன் என்று ஒருவர் சொல்கிறார். இதை பெண்ணுக்கு எது சிறப்பு என்று சொன்னால் கற்புடைய தன்மை இருக்கிறதே, அதுதான் பெரும் சிறப்பு யாவுல, அதைவிட ஒரு சிறப்பு கிடையாது என்கிறார். பெண்ணின் பெருந்தக்க யாவுல என்று பேசுவதை பார்க்கிறோம். எனவே குரங்கு மனம் படைத்த சொற்பனையால் தான் அவள் கணவனை விட்டுவிட்டு ராமனை அடைய வேண்டும் என்ற ஆசையினால்தான் இலங்கை மாநகரும் ராவணனும் எல்லாம் அழிந்தார்கள் என்று பார்க்கிறோம். இழிந்த செயலுக்கு ஆளானாலும் கோவலனை தெய்வமாக போற்றுகிற கற்பின் கனலியாக விளங்குகிற கண்ணகியையும் நாம் இன்னொரு பக்கத்திலே பார்க்க முடிகிறது. எனவே நன்னெறியிலே உறுதி இருக்க வேண்டும். நன்னெறியிலே யார் உறுதி கொள்கிறார்களோ அவர்கள் பெ பெருமை அடைவார்கள். எப்படி சாதாரண பூம்புகாரில் பிறந்த அந்த பெண் மதுரையிலே தெய்வமாக மாற்றப்படுகிறார் என்றால் அவள் திருமணத்தின் போது தீயை வலம் வந்தாள். ஆனால் மதுரைக்கு செல்கிற போது தீ வலம் வந்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறது. எனவே பூம்புகாரில் சாதாரண பெண்ணாக இருந்தவள் மதுரையிலே தெய்வமாகி தீ வலம் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறது என்றால், ஒருவருடைய வாழ்க்கையில் கற்பு தெய்வ நிலைக்கு உயர்த்தும் என்பதைத்தான் இந்த பாடலிலிருந்து நாம் அறிய முடிகிறது. எனவே என்னதான் நலம் பெற்றவனாக இருந்தாலும் கூட சில பெண்கள் வேறொருவரை மனம் நாடுகிறது என்றால் அவர்கள் பேதை என்று சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும் என்று கேட்கிறார் குமரகுருபரர் சுவாமிகள். ஏந்தலில் மிக்கான் இனியான் இளையான் இசை வல்லான் இசை காந்தையர் கண்கவர் நோக்கத்தான் வாய்ந்த நயனுடையின் சொல்லான் கேள் இனிது மாந்தர்க்கு அயலார் மேல் ஆகும் மனம் என்பதனால் சில தீமையான மனிதர்கள் அல்லது பெண்கள் தன் வாழ்க்கையை தானே அழித்து கொள்கிறார்கள். எல்லாம் இருந்தும் மனம் பண்படாதனாலே அவர்களுக்கு தீமை வந்து சேர்கிறது என்று சொல்கிற அருமையான பாடல்.